நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல 2000 ரூபாய் பெறுவதற்கு டோக்கன் வாங்கிக் கொள்ளலாம் என்ற தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அதோடு அரசின் பல நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் ரேஷன் கார்டுகள் ஒரு முக்கியமான ஆவணமாகும். புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களை சேர்ந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா 2000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார். இந்நிலையில் அந்த நிவாரண தொகையை பெறுவதற்கான டோக்கன் விநியோகம் தொடங்கப்பட்டிருப்பதாக அரசு தெரிவித்துள்ளது. ரேஷன் கடைகள் மூலமாக டோக்கன் விநியோகம் நடப்பதாகவும் அரசு கூறியுள்ளது. இதில் வெள்ளத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட விழுப்புரத்தில் முதல்வர் அறிவித்த 2000 ரூபாய் நிவாரணம் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் என்றும், டோக்கன் வழங்கப்பட்டு 3 அல்லது 4 நாட்களுக்குள் முழுமையாக நிவாரணம் வழங்கப்படும் எனவும் பேரிடர் மேலாண்மை துறை முதன்மை செயலாளர் தகவல் தெரிவித்துள்ளார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, ஃபெங்கல் புயல் காரணமாக தமிழகத்துல பல இடங்கள்ல கனமழை பெய்தது. அந்த வகையில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள் இந்த புயல் வெள்ளத்தால் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில் இந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 2000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படுறதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த டோக்கன் வழங்கியதிலிருந்து 3 அல்லது 4 நாட்களுக்குள் நிவாரண தொகை மக்களுக்கு வழங்கப்படும் சொல்லியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.